ஸ்ரீ வெங்கடேஸ்வர ஸ்தோத்திரம். ஒரு ஸ்லோகம், இரு விளக்கம். கமலா குச்சோ சுக குங்குமதோ நியதாருணி தாலுல நீலதனோ கமலாயத லோச்சன லோகபதே விஜயீ பவ வேங்கடசைலபதே. ஸ்ரீதேவி என் மார்பினில் குங்குமமே கருமேனியில் சேர்ந்து சிவந்திடுமே. இருவேங்கடவன் விழித்தாமரையால் விந்தையேல் உலகம் வெற்றி சேரட்டுமே. தாமரை மலரை நினைவூட்டும் கண்களுடன் லக்ஷ்மியின் மார்பில் இருந்து வெண்ணிறம் பூசப்பட்ட நீல நிற உடலும் பிரபஞ்சத்தின் அதிபதியுமான வேங்கடமலையின் அதிபதிக்கு வெற்றி.